அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நவரத்தினங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்வெளி பயணம் அழைத்து செல்லப்பட்ட போது வானத்தில் ஒரு நதியை கண்டார்கள். அதன் மீது முத்துக்களாலும் பச்சை மரகதத்தாலும் ஆன மாளிகை ஒன்றிருந்தது. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 7517 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுவர்க்கத்து இன்பங்களை வர்ணிக்கும் போது வேதமறை குர்ஆன் பல இடங்களிலே இந்த முத்து, மாணிக்கம், மரகதம் போன்ற இரத்தின கற்கள் குறித்தும், அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முத்து, மாணிக்கம், மரகதம் போன்ற இரத்தின கற்கள் குறித்தும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இவ்வுலகில் இரத்தின கற்களுக்கு பெருவாரியான மதிப்பும் பெருமதியும் இருப்பதனால்தான் அல்லாஹ் சுவனவாசிகளுக்கு இதுபோன்றே பன்மடங்கு மதிப்புள்ள இரத்தின கற்களை வழங்குவதாக வாக்களிக்கிறான். இரத்தின கற்களை இவ்வளவுதான் என்று வரையறுத்து கூறுவது கடினமான விஷயம். எண்ணிலடங்காத சாதாரண பெருமதியுள்ள கற்கள் முதல் விலை மதிக்கவே முடியாத அளவு பெருமதி வாய்ந்த கற்கள் வரை நிறைந்து காணப்படுகின்றன. நவரத்தினங்கள் என்பது அனைவராலும் அறியப்படுகின்ற பிரபலமான 9 இரத்தினக்கல் வகையை சார்ந்ததாகும். முத்து, வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம், புஷ்பராகம், நீலம், பவளம், கோமேதகம் என்பன பொதுவாக நாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய கற்கள்தான். இதிலே முத்து என்கின்ற அந்த கல்லை குறித்து அரபு மொழியில் லுஉலுஉ என்று அழைக்கப்படுவதுண்டு. கடலில் சிப்பிக்குள் உருவாகும் கெட்டியான ஒரு வெண்மை நிற உருண்டை வடிவிலான ஒரு பொருளே முத்து என்று அழைக்கப்படுகிறது. உலகில் பட்டை தீட்டப்படாத, பட்டை தீட்ட வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு இரத்தின வகைதான் முத்து என்கின்ற இந்த வகை.
எல்லா இரத்தின கற்களும் பட்டை தீட்டப்படும் பொழுதுதான் நல்ல பொலிவினை பெறுகின்றது. ஆனால் இயல்பாகவே நல்ல பொலிவுடன் கிடைப்பதுதான் முத்து என்று அறியப்பட்டிருக்கிறது. வைரம் அரபு மொழியிலே அல்மாஸ் என்று பளிங்கி நிலையில் உள்ள ஒன்றை குறிப்பதாகும். நிலத்திலே இருந்து அகழும் போது சாதாரண நிலையில் உள்ள வைரம் பட்டை தீட்டப்பட்டதும் அழகு பெறுகின்றது. அதன் மேல் படுகின்ற ஒளியை நாலாபுறமும் சிதறச் செய்து கண்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இவை விலை மதிப்பு வாய்ந்ததாகவே பயன்படுத்தப்படுகின்றது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வைடூரியம் அரபு மொழியில் இதை பிரபல்யமாக சொல்வார்கள். வைடூரியம் லேசான பச்சையும் பழுப்பு நிறமும் கொண்டதாகத்தான் இருக்கும். இந்த இரண்டு நிறமும் ஒரே கல்லில் படுவதோடு நடுவே ஒரு வெண்மை நிறத்தில் கோடு போன்ற அமைப்பும் காணப்படும். இதை மேலும் கீழும் அசைத்தால் பூனையின் கண்ணை போன்று தோற்றமளிக்கும். இதனால் வைடூரியம் சிறப்பு பெறுகின்றது என்பதையும் இந்த தருணத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி இரத்தின கற்கள் மூலமாக இந்த உலகத்தில் மனிதர்கள் அதன் மீது ஒரு ஈடுபாட்டை, ஒரு ஈர்ப்பை பெற்றிருப்பதனால் அந்த கற்கள் மதிப்புள்ளதாக இருக்கின்றது. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் மக்கள் இதுபோன்று உயர்வான கற்கள் மீது ஆசைப்படுவதனால் இவர்கள் விரும்புகின்ற இதே விலை உயர்ந்த கற்களினால் நாளை மறுமை நாளிலே சொர்க்கவாதிகளுக்கு இவை பாக்கியமாக கிடைக்கப் பெறுகின்றது என்பதையும் புரிந்து கொண்டு அந்த சுவனபதியை அடைந்து கொள்வதற்கு முயற்சிப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.